ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காட்டை கடாண்டு குசினிக்க வந்து தேங்காயை திருவி எடுத்தாச்சு ஏண்டா இனிப்பு தோசை செய்கிறதுக்கு. அதுக்கு பிறகு அடுப்பில் சட்டியை வச்சுட்டு கொஞ்சமாக சர்க்கரையை போட்டுட்டு தண்ணி கொஞ்சம் விட்டு அடுப்பை போட்டு விட்டேன்டா அது பாட்டுக்கு இருந்து கரைஞ்சி உருகி வந்துடும். அதுக்குள்ளே இங்கே பார்த்தீங்கன்னா கிரைண்டர் கப்பில் மா எடுத்துருக்க நோல் பேப்பர்ஸ் ஃபுல்லாக இது எங்களை தேவையான அளவுக்கு எடுத்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு, தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுக்க வேண்டியதான் இந்த மாதிரி தோசை மா பதத்துக்கு. இதை நார்மலாக தோசையாக சுட்டுட்டு கூட சம்பல் இடித்து சாப்பிட்டா நல்லா தான் இருக்கும். அதுக்கு பிறகு இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்துட்டு தேங்காய் துருவி வச்சிருக்கிறேன்னா தேங்காய் பூவையும் இதில் சேர்த்தாச்சு. கரல் இல்லாமல் நடு தேங்காயை தான் துருவி வச்சிருக்கேன். சர்க்கரையும் தேங்காய் பூவையும் இந்த மாதிரி நல்லா கலந்து விடணும். அடுப்பை தணிச்சு விட்டுட்டு ரெண்டு மொண்டு சேர கலந்து அப்படியே சுருண்டு வந்தோடனே இறக்கி வைக்க வேண்டியதான். உங்களுக்கு விருப்பம்ண்டா ஏலக்காய் இருந்தால் தட்டி போடலாம். அதுக்கு பிறகு தோசைக்கல்லை வச்சுட்டு நாங்கள் அரைச்சி வச்சிருக்க மாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாதிரி தோசை ஊற்றி எடுத்துட்டு ரெடி பண்ணி வச்சிருக்க உள்ளிட நடுவில் வச்சுட்டு சுருட்டி எடுத்தோம்னா சுவையான இனிப்பு தோசை ரெடி. இதை வந்து லெவரியாண்டு கூட சொல்லலாம். இடியப்பத்துக்கு மாவு குழச்சிட்டு நாங்கள் இடியப்பம் புளி வந்தானே அந்த மாதிரி புளிஞ்சிட்டு நடுவில் இந்த உள்ளிட வச்சு எடுத்தாலும் சூப்பராக தான் இருக்கும். அப்படியும் செய்யலாம். நான் நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன், வேணுமெண்டா நீங்கள் போய் பாருங்கள். இதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் சுட சுட டீயும் போட்டாச்சு. இந்த டீயோட இதையும் சாப்பிட்டா சும்மா செம்ம டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. இதை காலம சாப்பாட்டு கூட செஞ்சு சாப்பிடலாம், பின்னர சாப்பாட்டுக்கும் செஞ்சு சாப்பிடலாம். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.